எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி என்றும் உங்களோடு தங்கி இருப்பதாக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. இறைவனுக்கு நன்றி. மண்டியிடுவோம். சிறப்பு அபிஷேக புத்தாண்டு ஆசிர்வாத சுகமளிக்கும் ஆசிர்வாத கூட்டம். இயேசு நம் உள்ளத்தில் வந்திருக்கிறார். இயேசு இந்த பீடத்தில் எழுந்தருளி வந்திருக்கிறார். ஆராதனை செய்வோம்.
நாசரேத்தூரின் களஞ்சியமே, நன்மை செய்திடும் நல்ல தெய்வமே. நாசரேத்தூரின் களஞ்சியமே, நன்மை செய்திடும் நல்ல தெய்வமே. கெத்செமனேயின் தூய இரத்தமே, கொல்லப்பட்ட செம்மறியே, உம்மை வாழ்த்துகின்றோம். வானகமே என் தாயகமே, வாழ்வகமே, உம்மை வாழ்த்துகின்றோம். ஆராதனை, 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 மீண்டும் ஆராதனை, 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 ஆராதனை.
இயேசுவே, இயேசு கிறிஸ்து ஆண்டவரே, மெசியாவே, ஆண்டவரே, மெசியாவே, மீட்பரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். புதிய ஆண்டை எங்களுக்கு தந்ததற்காக ஆண்டவரே, புதிய நாளை கொடையாக ஆசீர்வாதமாக தந்ததற்காக, இந்த புதிய ஆண்டை ஆசீர்வாதமாக தந்ததற்காக, இந்த புதிய ஆண்டை காண செய்ததற்காக, புதிய ஆண்டின் ஆசீர்வாதங்களுக்காக, இந்த புதிய ஆண்டின் இரண்டாம் நாளிலேயே இந்த பங்கு முழுவதையும் பங்கு தந்தையினுடைய தலைமையினுடைய தலைமையிலே ஆண்டவரை ஒன்று கூட்டியதற்காக, இந்த ஆசீர்வாத அபிஷேக கூட்டத்திலே பங்கெடுக்க ஒவ்வொருவரையும், அபிஷேக கூட்டத்திலே பங்கெடுக்க ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக, தேர்ந்தெடுத்ததற்காக, மண்டியிட்டு உம்மை தொழுது ஆராதிக்க செய்வதற்காக இயேசுவே, இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம், உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. சொல்லுங்க, இயேசுவே நன்றி, நன்றி, நன்றி. துதிக்கிறோம், போற்றுகிறோம், போற்றுகிறோம். இயேசுவே உம்மை போற்றுகிறோம், உம்மை நம்புகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். நன்றி ஆண்டவரே, நன்றி. இருக்கிறீரே, இதோ இந்த பலிபீடத்தில் எழுந்தருளி இருக்கிறீரே, இம்மானுவேலாக மெசியாவாக இருக்கிறீரே, எங்களுக்கு எல்லாமாக இருக்கிறீரே. இயேசுவே உம்முடைய ஆசீர் வேண்டி வந்திருக்கிறோம். இந்த புதிய ஆண்டின் ஆசீர்வாதங்களுக்காக வந்திருக்கிறோம், மீட்பின் ஆசீர்வாதங்களுக்காக வந்திருக்கிறோம், விடுதலையின் ஆசீர்வாதத்திற்காக வந்திருக்கிறோம், அபிஷேக வல்லமைக்காக வந்திருக்கிறோம். இந்த பங்கு முழுவதும் புதுப்பிக்கப்பட வந்திருக்கிறோம். ஆண்டவரே ஆசீர்வதியும், இரக்கமாயிரும், மன்னியும் ஆண்டவரே. உம்முடைய ரத்தத்தால் கழுவோம், உம்முடைய ஆவியால் நிரப்போம், உம்முடைய அபிஷேக வல்லமையால் நிரப்போம். நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம், இயேசுவே உம்மை போற்றுகிறோம், ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம். அப்பா உமக்கு நன்றி கூறுகிறோம், இயேசுவே உமக்கு நன்றி கூறுகிறோம், ஆவியானவரே நன்றி செலுத்துகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. எழுந்து நிற்போம். பாருங்கள், இயேசு இந்த உலகத்தில் பிறந்தவுடனே அவருக்கு முதல் பாடல் பாடியவர்கள் யார்? யாரு? வானதூதர்கள் தான். ஒரு தூதர் போயிட்டு நற்செய்தி அறிவிக்கிறார் இடையர்களுக்கு. அப்ப இன்று தாவீதின் ஊரிலே ஆண்டவர் மெஸ்ஸையா மீட்பர் உங்களுக்கு பிறந்திருக்கிறார். யார் பிறந்திருக்கிறார்? ஆண்டவர். இங்கு இருப்பவர் யார்? ஆண்டவர். யார் ஆண்டவர்? ஆண்டு நடத்துபவர், நம்மை ஆளுகை செய்பவர், ஆட்சி செய்பவர் தான் ஆண்டவர். அப்ப இயேசு நமக்கு யார்? ஆண்டவர். வேறு ஆண்டவர் இருக்காங்களா? வேறு சாமி இருக்குதா? வேறு மந்திரவாதி, வேறு யாராவது உங்க மாமியார் அல்லது மருமகள், நாத்தனார், குழந்தையா, மத்தன யார் யாரெல்லாம் உங்களை ஆண்டு நடத்துறாங்க? யாராவது நடத்துறாங்களா? கண்ட்ரோல் பண்றாங்களா? அடக்கி ஆளுறாங்களா? இருந்துச்சுன்னா இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லிடுங்க, அவங்கள அவரு கண்ட்ரோல் பண்ணிடுவார். நம்ம யாரும் ஆண்டு நடத்தக்கூடாது. நாம் யாருக்கும் அடிமை கிடையாது. இந்த உலகத்துல நாம யாருக்கும் அடிமை கிடையாது. யாரும் நம்ம மேல அதிகாரம் செலுத்தக்கூடாது. ஒரே ஒருவர் நம்மை ஆண்டு நடத்த வேண்டும் என்றால் இயேசு ஆண்டவர். அல்லேலூயா, அப்ப இயேசுவே என் ஆண்டவர் சொல்லுங்க.
இயேசுவே ஆண்டவர்.
யார் இயேசுவே என் ஆண்டவர்னு சொல்ல முடியும்? தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர் அன்றி இயேசு ஆண்டவர் என யாருமே சொல்ல முடியாது. அப்ப இயேசுவே என் ஆண்டவரே, மரியாள் பாருங்க, என் ஆண்டவரே, என் மீட்பரே, எல்லாரும் அப்படிதான் தொழுவார், ஆராதனை செய்வார். அப்ப இயேசு நமக்கு ஆண்டவர். இரண்டாவது, இயேசு நமக்கு, இயேசுனா என்ன? மீட்பர். இயேசு என்றால் மீட்பர், மீட்பவர். இயேசுவே மீட்பரே, இயேசுவே மீட்பரே. அப்போ இந்த உலகத்திலே எவ்வளோ துன்பம், எவ்வளோ பாவம், எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ தொல்லை, எவ்வளோ அடிமைத்தனம் எல்லாம் இருக்குது. அப்போ இதிலிருந்து யார் நம்மை மீட்பார்? இயேசு. அப்போ இயேசுவேன்னு சொல்றப்ப நமக்கு என்ன கிடைக்கும்? மீட்பு கிடைக்கும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆனா நாம தான் சொல்றதே கிடையாது. அதிகம் அதிகம் சொல்லணும். அதற்காக தான் இந்த பெயர் தரப்பட்டது. இயேசுவே, இயேசுவே, இயேசுவே அப்படின்னு அறிக்கையிடணும், அவரை நம்பணும், ஏற்றுக்கொள்ளணும், அறிக்கையிடணும். மீட்பு உண்டு. ரோமையர் பத்து ஒன்பதுல இயேசு ஆண்டவர் என நீ நம்பினால் மீட்பு பெறுவாய், அறிக்கையிட்டால் மீட்பு பெறுவாய். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எதிலிருந்து மீட்பு? பாவத்திலிருந்து மீட்பு. ஐயோ, இந்த பாவத்தில் அடிக்கடி விழுந்துறேன், பாவம் செய்யாம இருக்க முடியல, குடிக்கிறேன், செல்போன்ல அடிக்கடி விழுந்து கிடக்கிறேன், தூங்கிக்கிட்டு இருக்கிறேன், கோயிலுக்கு வர முடியல. எந்த பாவமா இருந்தாலும் அதிலிருந்து மீட்பவர் யார்? இயேசு. அப்ப இயேசுவே நீங்க கூப்பிட்டா அவர் என்ன பண்ணுவாரு? மீட்பார். அல்லேலூயா. நான் இப்ப இயேசுவே சொல்றேன், நீங்க மீட்பரே, இயேசுவே மீட்பரே, இயேசுவே, இயேசுவே, இயேசுவே மீட்பரே, மீட்பரே, என் மீட்பரே, என் மீட்பரே.
ஹல்லேலூயா. மீட்பரே, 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 இயேசுவே, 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 இயேசுவே.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் மீட்பர். அவருக்கு இன்னொரு பெயர் கிறிஸ்து. கிறிஸ்துனா என்ன தெரியுமா? அபிஷேகம் பெற்றவர் கிறிஸ்து. நாம் இயேசு கிறிஸ்துன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப நாசரேத்து இயேசு மனிதனாக பிறந்தவர், அபிஷேகம் பெற்றவர் கிறிஸ்து, அபிஷேகம் பெற்றவர், தூயாவின் அபிஷேகம் பெற்றவர். நீங்க கிறிஸ்துவே அப்படின்னு கூப்பிடுறப்ப அவர் உங்களுக்கு என்ன தருவார்? அபிஷேகத்தை தருவார். யார் அந்த அபிஷேகம்? ஆவியானவர். ஆவியானவரை தருவார். கூப்பிடலாமா? இயேசு கிறிஸ்துவே அபிஷேகம் பெற்றவரே. நீங்க என்ன சொல்லணும்? அபிஷேகம் கிறிஸ்துவே, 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 அபிஷேகம் பெற்றவரே, அபிஷேகம் பெற்றவரே, அபிஷேகம் பெற்ற. அதே போல மெஸ்ஸையா, யார் நமக்காக பிறந்திருக்கிறார்? மெஸ்ஸையா. மெஸ்ஸையா என்றால் அதே அபிஷேகம் பெற்ற விடுதலை தருபவர், விடுதலை தரும் தலைவர். அப்ப தேர்ந்தெடுத்த கடவுள் தேர்ந்தெடுத்த மீட்பர். அப்ப பாருங்க, மெஸ்ஸையாவே விடுதலை தருபவரே சொல்லுங்க. மெஸ்ஸையாவே விடுதலை தரு, மெஸ்ஸையாவே, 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 இம்மானுவேல்.
விடுதலை தருபவரே.
இயேசுவுக்கு இன்னொரு பெயர் இம்மான். இம்மானுவேல் என்றால் நம்மோடு இருப்பவர், என்னோடு இருப்பவரே. உங்க கூட யாரும் இல்லையா? அப்ப இம்மானுவேலேன்னு சொல்லணும். இயேசுவே இம்மானுவேலே என்னோடு இருப்பவரேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவர் உங்களில் வந்து தங்குவார், உங்களோடு இருப்பார். இம்மானுவேலே என்னோடு இருப்பவர். இம்மானுவேலே, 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 இம்மானுவேலே என்னோடு இருப்பவரே, இம்மானு என்னோடு இருப்பவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கரங்களை தட்டி உற்சாகத்தோடு
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம். இயேசு கிறிஸ்துவே ஆண்டவரே மெசியாவை உம்மை போற்றுகிறோம். ஆவி ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம், நன்றி செலுத்துகிறோம். இம்மானுவேலே எங்களோடு இருப்பீராக, இந்த ஒதியத்தூர் பங்கில் இருப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இயேசுவே மீட்பரே, இயேசுவே ஆண்டவரே, இயேசுவே மீட்பரே, இயேசுவே ஆண்டவரே, இயேசுவே மீட்பரே. இயேசுவே ஆண்டவரே, இம்மானுவேல் ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, இருதய ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, இருக்கின்ற ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, இரக்கத்தின் ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, தூய்மையாக்கும் ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, குணமாக்கும் ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, அரசராம் ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, தலைவராம் ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, போதகராம் ஆண்டவரே. இயேசுவே, இயேசுவே உம்மை நினைக்கிறோம். இயேசுவே உங்களை துதிக்கிறோம். இயேசுவே உங்களை நம்புறோம் ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, வழியாம் ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, ஒளியாம் ஆண்டவரே. இயேசுவே ஆண்டவரே, வாழ்வான ஆண்டவரே.